Hello friends, welcome to Enn Wife Kitchen. நம்ம வந்து 70 80ல் வந்து சின்ன வயசில் நம்ம சாப்பிட்ட கமர்கட்டு ரொம்ப சுலபமாக செய்து முடிச்சிடலாம். தேங்காய் துருவல் வந்து ஒரு 2 கப்பு, வெல்லம் 1.5 கப்பு. வெல்லத்தில் கொஞ்சம் தண்ணி லைட்டாக ஊற்றி அந்த பக்கம் கரைச்சி எடுத்துக்கலாம். அந்த பக்கம் தேங்காய் துருவலை ஒரு வாணலியில் மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த வெல்லத்தை வந்து ஒரு வாணலியில் வடிகட்டிட்டு ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு என்ன பண்ணணும், இந்த மாதிரி பாகு ரெடி பண்ணிக்கணும். பாருங்கள், பாகு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நாம் அந்த கமர்கட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிக்கிற அளவுக்கு வந்த உடனே ஒரு தட்டில் நெய்யை சேர்த்து இந்த மாதிரி மாற்றிடுங்க. கொஞ்சம் சூடு ஆறின பிறகு கையில் எண்ணெய், நெய் அல்லது எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிட்டோம்னா சூப்பரான கமர்கட்டு ரெடி ஆகிடும். Please subscribe my channel. நன்றி.